ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். நம்ம பெருமானார் நமக்கு என்ன சொல்கிறாருன்னா உபதேசம் சொல்கிறாருங்க. அதாவது அவர் எழுதி வச்ச பேருபதேசம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் ஒன்று எழுதியிருக்காருங்க. அதை எப்போ எழுதினார்னா அவர் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணில் அக்டோபர் அப்போ இருபத்தி மூணாவது நாள் அன்னைக்கு புதன்கிழமை பகல் எட்டு மணிக்கு அவர் வந்து மேட்டுக்குப்பத்தில் உள்ள சித்தி வளாக திருமாளிகையில் அவர் வந்து எழுதியிருக்காருங்க. அங்கே தான் அவர் இந்த பேர் உபதேசத்தை சொல்லியிருக்காரு. அப்போ அதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நமக்கு அந்த உபதேசமாக ஃபஸ்ட்டு வரியே முதல் வரியே அவர் நமக்கு இனியும் வீண் காலம் கழிக்காதீர்கள் அப்படின்னு சொல்கிறாருங்க. அப்படின்னா இது நாள் வர நம்ம வாழ்நாளில் நாம் வீணாக கழிச்சிட்டோம், இனிமேலாவது நம்ம வாழ்நாளை இது போல் வீணாக கழிக்காமல் நம்ம இறைவனை பற்றி சிந்திப்போன்னு நம்மளுக்கு அறிவுரை சொல்கிறாருங்க, உபதேசமாக நமக்கு கொடுக்குறாருங்க பெருமானார். அவர் பேச்சை நாமளும் கேட்டு கொஞ்சமாச்சு ஞானம் பெற்று இந்த பிறவி பயனை அடைவோங்க. நமக்கு தானாக ஞானம் வராதுங்க. இந்த மாதிரி ஞானிகளின் பேச்சை கேட்டு தான் நம்ம பிறவியோட நம்ம உய்வு பெற்று நம்ம இறைவனை அடையிறதுக்கான வழியை நம்ம தேட முடியுங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஏன் ப்ளீஸ்னா நம்ம பெருமானார் தயவாக இருக்க சொல்கிறாருங்க. அதனால் நம்ம யார்கிட்டேயும் தயவாக இருக்கிறதுனால எந்த ஒரு நிலையும் தாழ்ந்துட மாட்டோங்க, குறைஞ்சி போயிட மாட்டோம். ஏன்னா தயவு தான் அவரை ஏறா நிலைமிசைக்கு ஏற்றி வச்சுதுன்னு சொல்கிறாருங்க. அதாவது ஏறா நிலைமிசைனா மிக உயர்ந்த அவர் அடைஞ்ச அந்த இறை நிலையை அடைவதற்கு அந்த தயவு தான் அவருக்கு பெரிய இதுவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாருங்க. தயவு அவ்வளோ சிறப்பாக அவருக்கு உதவுச்சுன்றாரு. அப்புறம் ஜீவகாருண்யம் அதுவே மோட்ச வீட்டின் திறவுகோலாக அவருக்கு பயன்பட்டுதுன்னு இப்படிலாம் சொல்கிறாருங்க. அதனால் நாம் எப்பயுமே தயவாக இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அதாவது அந்த பேர் உபதேசத்தில் நமக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி வீண் காலம் கழிக்காமல் அப்பயே அவர் சொல்லியிருக்காரு, ஆண்டவர் வரும் தருணம் இது, அதனால் இவ்வளோ நாள் இருந்த மாதிரி இனியும் இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாருங்க. அப்போவே ஆண்டவர் வரும் தருணம்னுட்டார். எப்போவும் நான் போன வீடியோலேயே ஆண்டவர் நமக்குள்ளே தான் இருக்கார், அவர் எங்கேயும் வர தேவையில்ல, நமக்குள்ளே ஜீவனா சிவமாக தான் சிவசக்தியாக பராசக்தியாக பரமசிவனும் சக்தியும் சேர்ந்து பரசக்தியாகவும், அதுக்கப்புறம் சிவனும் சக்தியும் சேர்ந்து சிவசக்தியாகவும் நமக்குள்ளே இருக்கிற அந்த இறைவன் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காருன்ற நம்பிக்கையில் நாம் இனியும் வீண் காலம் கழிக்காமல் நம்மளை விசாரம் பண்ண சொல்கிறாருங்க. விசாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது நல்லா ஆராய்ந்து நம்மளை அறிஞ்சிக்க சொல்கிறாருங்க. அதாவது ஆராய்ச்சி பண்ணுறது தாங்க. ஆராய்ந்து அறிந்து நம்ம அறிவை வளர்த்துக்க சொல்கிறாருங்க. நாம் யார், நம்ம எப்பேற்பட்டவங்க, நம்ம எதற்காக பிறந்திருக்கோம், நம்ம ஒரு உன்னதமான ஆன்மா அப்படின்றத நாம் புரிஞ்சுக்கணுங்க. நம்மளை படைச்ச இறைவன் எப்பேற்பட்டவர், அவரோட மி அவர் எவ்வளோ உயர்ந்தவர், நாம நிலை என்ன, அவர் நம்மளை படைச்ச அந்த இறைவனோட மிகப்பெரிய நிலை என்ன அப்படிலாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி நம்மளோட பிறவி பலனை அடைய சொல்கிறாருங்க. அதை விட்டுட்டு வீணாக காலத்தை கழிச்சிட்டு அப்புறம் நம்ம இறந்துட்டு மீண்டும் மீண்டும் ஒரு தாய் வயிற்றுல பிறந்துட்டு இப்படியே புனரபி ஜனனம் புனரபி மரணம்னு கஷ்டப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் நமக்கு நல்ல மனசோட அட்வைஸ் கொடுக்குறாருங்க. அதை நாமளும் கேட்டு இந்த பிறவி பலனை முடிச்சுட்டு நம்ம இறைவனை அடைய வழியை தேடுவோங்க. வாழ்க வளமுடன் ஃப்ரெண்ட்ஸ்.